Praise the Lord. உங்கள் யாவரும் இந்த காலை வேளையிலே இயேசு கிறிஸ்துவின் மகிமுள்ள நாமத்தில் வாழ்த்துகிறேன். ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சியிலே கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தருடைய மகிமையான ஆராதனையின் நாள். சபையாக, விசுவாசிகளாக, தேவ பிள்ளைகளாக கூடி ஆராதிக்கிற தேவனுக்குரிய பரிசுத்த ஓய்வு நாள். ஆராதனை என்பது சாதாரணமானதல்ல, அது கர்த்தருக்குரியது. கர்த்தர் நாமத்தை உயர்த்துவது. நாம் 6 நாள் வேலை செய்தாலும் 7வது நாள் கர்த்தருக்குரியது என்று சொல்லி கர்த்தர் முன்குறித்து நமக்கு ஒரு ஐக்கியத்தை, சபை ஐக்கியத்தை, ஆராதனையின் ஐக்கியத்தை கொண்டு வருகிறார். ஆகவே தான் நாம் சபையாய் கூடி வர கிருபை செய்கிறார். இந்த காலை வேளையில கூட பாருங்கள், கர்த்தர் நமக்காக ஒரு வாக்குத்தத்தத்தை பேசி நாம் கர்த்தரை எப்படி ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வேதத்தின்படி கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 63ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். என் ஜீவன் உள்ள மட்டும் நான் உம்மை துதித்து உமது நாமத்தை சொல்லி கையெடுப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தாவீது யூதாவின் வனாந்திரத்தில் இருக்கையில் பாடின சங்கீதம் என்று சொல்லி இதனுடைய அறிமுகத்தை பார்க்கிறோம். யூதாவின் வனாந்திரம், தாவீதுக்கு ஆராதிப்பதற்கு எந்த இடமும் பிரச்சனை அல்ல. ஹல்லேலூயா. வனாந்தரமாயிருந்தாலும் அவன் கர்த்தரை ஆராதிக்கிறவன். ஜீவனுள்ள மட்டும் என்று சொல்லும் பொழுது அவனுக்கு ஜீவனுக்கு எதிரான போராட்டம் இருந்தது. அவனை கொல்லும்படி சத்துருக்கள் சூழ்ந்திருந்த நேரத்தில் தான் அவன் ஜீவனுள்ள மட்டும் நான் உம்மை துதிப்பேன், உமது நாமத்தை சொல்லி கையெடுப்பேன். பிரியமானவர்களே, நாம் ஒன்றுமில்லாதவர்கள், ஆனால் கிருபையுள்ள தேவனாலே நமக்கு கிருபையினாலே ரட்சிப்பை கொடுத்திருக்கிறார், கிருபையினாலே பலன் கொடுத்திருக்கிறார், ஆரோக்கியம் கொடுத்திருக்கிறார், சம்பாத்தியம், குடும்பம், பிள்ளைகள், எல்லாவித நன்மையிலும் கர்த்தர் நிரப்பி இருக்கிறார். ஆகவே நாம் ஜீவனுள்ள மட்டும், அப்படியானால் கடைசி வரை நாம் கர்த்தரை துதிக்க வேண்டும். அதனாலே நாம் இதுவரைக்கும் பெற்றிராத நன்மைகளை பெறுவோம். குடும்பமாய் கர்த்தரை துதிக்கும் பொழுது, சபையாய் துதிக்கும் பொழுது, கர்த்தருடைய நாமத்துக்கு நேராக கையெடுக்கும் பொழுது நாம் கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்பட்டு அவரை உயர்த்துகிறோம் என்ற அர்த்தம். இப்பொழுதும் நம்மை தாழ்த்துவோமா? தாவீதின் வாழ்க்கை வனாந்திரத்திலே ஒரு பிரச்சனை எவ்வளவு சூழ்ந்திருந்தாலும் கர்த்தரை ஆராதிப்பதற்கு அவனுக்கு பிரச்சனை இல்லாதிருந்தது. அவன் பகிரங்கமாய் சொல்லுகிறான், ஜீவனுள்ள மட்டும். இன்றைக்கும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க போகிறார். நம்ம எல்லாரும் இப்பொழுது கர்த்தர் சமூகத்தில் ஒப்பு கொடுக்க போகிறோம். ஒருவேளை வியாதியோ பலவீனமோ பிரச்சனையோ போராட்டமோ எந்த வனாந்தரம் இருந்தாலும் இப்பொழுது ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அதை ஆசீர்வாதமாய் மாற்றுவார். பரலோக பிதாவே, இந்த மகிமையான நாளிலே ஒவ்வொருத்தருக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, யூதா வனாந்தரம் போல ஏதோ ஒரு பிரச்சனையிலே, வியாதியிலே, கண்ணீரிலே, துக்கத்திலே, கலக்கத்திலே, வேதனையில் இருக்கிற யாராயிருந்தாலும் உம்மை ஆராதிக்க முடியாமல், ஸ்தோத்தரிக்க முடியாமல், குடும்பமாய் ஆராதிக்க முடியாமல் ஆண்டவரே காணப்படுகிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். மனம் திரும்புவதில்லாமல் ஆண்டவர் ரட்சிப்பு இல்லாமல் கட்டப்பட்டிருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீர் தாமே தாவீதை விடுவித்தது போல ஒவ்வொருவரையும் விடுவித்து ஆசீர்வதித்து உம்மை நோக்கி பார்த்து உம்மை துதித்து உம்முடைய நாமத்தை சொல்லி கையெடுக்கிற ஒரு கிருபை, உம்மை ஆராதிக்கிற கிருபை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. இவர்கள் பிரச்சனை மாறுவதாக, கண்ணீர் மாறுவதாக, துக்கம் மாறுவதாக, வேதனை மாறுவதாக, வியாதிகள் மாறுவதாக, போராட்டங்கள் மாறுவதாக, தடைகள் நீங்குவதாக, குடும்பமாய் ஆராதிக்க கர்த்தர் சந்தித்து முழு ரட்சிப்பை கட்டளையிட்டு ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்து மூல தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். நாங்கள் இன்னும் உம்மை ஆராதிக்க துதிக்க கிருபை தந்து நடத்தும்படி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. நாம் தொடர்ந்து கர்த்தரை துதிப்போம், அவர் நாமத்துக்கு கையெடுப்போம். ஆமென்.